அடுத்து நான் யாருக்கு சப்போர்ட்டா நிக்கிறேன்? சசிகலா அம்மாவுக்காக நிக்கிறேன். சசிகலா அம்மாவை நீங்க எப்படி பாக்குறீங்க? முக்குலத்தோர் சமுதாயமா தான் நீங்க பாக்குறீங்க. அப்ப நான் முக்குலத்தோர் சமுதாயத்தின் சார்பாக தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து முக்குலத்தோர் புலிப்படைக்கு சீட்டு கொடுத்தாங்க. என்னுடைய ஜாதி அமைப்புக்கு தான் கொடுத்தாங்க. அதை சொல்லித்தான் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டேன். நான் ஒன்னும் மறைச்சு ரெட்டை வேஷம்லாம் போடல. எனக்கு அம்மா கொடுத்திருக்கிறாங்க. ஆனா நான் வந்து என்னுடைய வாக்கு என்ன வாக்கு? சுயசாதி பற்றும் பிறசாதி நட்பும் தான் என்னுடைய கொள்கை. நாம் யாருக்கும் தாழ்ந்தவர் அல்ல, நமக்கு யாரும் தாழ்ந்தவர் அல்ல என்பதுதான் என் தெய்வ திருமகனுடைய சொல். அவர் வாழ்நாள் முழுவதும் அதை தான் நாங்கள் அவரைத்தான் தலைவராகவும் கொள்கையை ஏற்றிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் நான் சொல்றேன். அன்னைக்கு நடிகைங்கிறனால நீங்க ஏதோ ஒரு யூடியூப்ல யாரோ ஒருத்தர் வந்து அவனுடைய சப்ஸ்கிரைபரை இன்க்ரீஸ் பண்றதுக்காக போடுறான். அதுல விமர்சனம் பண்ணும்போது எப்படி வரும்? கருணாஸ் யாரும் பார்க்க மாட்டாங்க. கருணாஸ் சார்ந்த சாதியை இங்க வேலை செய்யுது, அதுக்கு எதிர்ப்பானவங்க இருக்காங்க. பிஜேபிக்கு எதிராக கருணாஸ் குரல் கொடுக்கிறாரு, அதற்கு எதிர்ப்பானவங்க இருக்கிறாங்க. எடப்பாடி நம்பிக்கை துரோகம் செய்தாருங்கிறது தெரிஞ்சுமே அந்த